வணக்கம். NEWS eighty TAMIL இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை ஆலந்தூர் மடுவின்கரை இரண்டாவது தெருவில் வடக்கு பகுதி திமுக இளைஞரணி கோ பிரவீன் குமாரின் மறைந்த சகோதரர் கோ சதீஷ்குமார் அவர்களின் பதினாறாம் நாள் நினைவஞ்சலி மற்றும் படத்திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அமைச்சர்கள் தா மோ அன்பரசன், மா சுப்பிரமணியன், அமைப்பு செயலாளர் பாரதி ஆகியோர் கலந்து கொண்டு மறைந்த சதீஷ்குமாரின் திருவுருவப்படத்தை திறந்து வைத்து மலரஞ்சலி செலுத்தினர். இதில் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் வி பிரபாகர் ராஜா, மாநகராட்சி நிலைக்குழு தலைவர் கே கே நகர்தனசேகரன், மண்டலக்குழு தலைவர் சந்திரன், பகுதி செயலாளர் குணாளன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கோல்டு பிரகாஷ், மாநில சிறுபான்மை பிரிவு துணைச் செயலாளர் அடையாறு ஷபில், ஒன்றிய செயலாளர்கள் ஜெயக்குமார், எண்பதாவது வட்டக்கழக செயலாளர் கே பி முரளிகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு மலர்தூவி மரியாதை செலுத்தினர். NEWS eighty TAMIL செய்திகளுக்காக சி ராஜா.
வானம் தொட்டு போனா மானமுள்ள சாமி, வானம் தொட்டு போனா மானமுள்ள சாமி, தேம்புதையா பாவம் தேவர்களின் பூமி. பட்டத்துக்கு வேறு சிற்றரசன் யாரு, தங்கத்துக்கு வேறு மாற்று உண்டா கூறு. திருந்தாம போச்சே ஊரு சனந்தா, தத்தளிச்சு வாடுதையா ஏழையினந்தா. போற்றி பாடடி பொன்னே.
ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வே. அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வே. இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில்.
எப்படி அம்மா மறக்க முடியும் இதயம் குமுறுதே, எங்கள் அருமை அண்ணன் மாவீரன் மறைந்து போனதை. எப்படி அம்மா இப்படியெல்லாம் நடக்கும் என்று தெரிந்திருந்தாலே ஆ இப்படியெல்லாம் நடக்கும் என்று தெரிந்திருந்தாலே அந்த இறைவனிடம் நாங்கள் எல்லாம் கேட்டிருப்போமே. நிச்சயமில்லாம் வாழ்க்கையிலே தனித்தங்கமாக, நிச்சயமில்லாம் வாழ்க்கையிலே.